Welcome to Tamil Pattalam. நம்ம குரூப் 2Aல மெயின்ஸ்ல மேக்ஸ் டாபிக்ல ஒத்த தன்மையில டெய்லி சம்ஸ் பார்த்துட்டோம். இன்னைக்கு வந்து டே 8க்குரிய சம்ஸை வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சம் 6:8:3 question mark. இப்ப 6 வந்து 8ஆ மாறி இருக்கு. அப்ப என்ன, ரெண்டை வந்து கூட்டியிருக்காங்க. 6 + 2 8, 3 + 2 5. இப்ப 5 ஆப்ஷன்ல இருக்குதா? இல்ல. அப்ப இந்த மாதிரி நம்ம போடக்கூடாது. வேற மாதிரி எப்படி போடலாம் அப்படின்னா, இப்ப 6 பிளஸ் 6 வந்து 3ஆல டிவைட் பண்ணுங்க, 2 வரும். இப்ப 6 + 2 8. அடுத்த நம்பர் 3, 3 பிளஸ் அதே மாதிரி 3 3ஆல டிவைட் பண்ணோம்னா 1 வரும். இப்ப 3 + 1 4. இப்ப ஆன்சர் வந்து 4. அடுத்த சம்ம 583 is to 488 is to 293 is to என்ன. இப்ப இதுல 3 டிஜிட் நம்பர் கொடுத்தாங்கன்னா ஒவ்வொரு டிஜிட்டையும் செக் பண்ணி பாருங்க. இப்ப 5 வந்து 4ஆ மாறி இருக்குது, 8 8 அப்படியே இருக்குது, 3 வந்து 5ஆ மாறி இருக்குது. அப்ப 5 வந்து பிளஸ் பண்ணிருக்காங்க. இதே மாதிரி இப்ப 2ல இருந்து 1 கம்மி பண்ணா 1ன்னு வரணும். ஆன்சர் செக் பண்ணி பாருங்க, அப்படி ஆன்சரே ஆப்ஷனே இல்ல. அப்ப அந்த மாதிரி இல்லாம வேற எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னா டிஃபரன்ஸ் கண்டுபிடிச்சு பாருங்க. டிஃபரன்ஸ் கண்டுபிடிச்சு செக் பண்ணி பாருங்க ஆன்சர் வருதான்னு. அதுவுமே வரல. இங்க எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா 583 இல்ல வந்து 58, 58 - 3 55. அதே மாதிரி அடுத்த நம்பர் 488, 48 - 8 40. இப்ப 55க்கும் 40க்கும் இடையில இருக்க டிஃபரன்ஸ் வந்து 15. இதே மாதிரி அடுத்ததுக்கும் கொண்டு வரணும். 293, 29 - 3 26. இதே மாதிரி ஆன்சர் செக் பண்ணி பாருங்க. இப்ப 487 எடுத்துட்டோம்னா 48 - 7 41. அப்ப இதுக்கு இடையில இருக்க டிஃபரன்ஸ் வந்து 15. இப்ப ரெண்டுமே ஈக்குவலா 15 டிஃபரன்ஸ் வருது. இப்ப ஆன்சர் வந்து 487. அடுத்த கணக்கு 25 is to 625 is to 35 என்ன. இப்ப பார்த்தோன்னா கண்டுபிடிச்சிருவீங்க. 25 ஸ்கொயர் வந்து 625. அப்ப 35ஓட ஸ்கொயர் என்ன?
35ஓட ஸ்கொயர் வந்து 1225. ஆப்ஷன்ல இருக்கான்னு பாருங்க, இல்ல. அப்ப வேற எப்படி பண்ணலாம் அப்படின்னா இங்க 25 இன்ட்டு 25னா 625. அதே மாதிரி 35 இன்ட்டு 25 அப்படின்னா 875. 875 ஆன்சர்ல இருக்கா? இருக்குது. அப்ப இதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து 525 is to 25 is to 315 is to என்ன? இப்ப 525 25ஆ மாறி இருக்கு. இத வந்து 21ஆல டிவைட் பண்ணாங்கன்னா 25 வருது. அதே மாதிரி 315 25ஆல டிவைட் பண்ணோம்னா நமக்கு என்ன வரும்னா 15 வரும். இப்ப ஆன்சர் வந்து 15. 25 is to 175 32 is to என்ன? இப்ப 25 ஸ்கொயர் அப்படின்னா 625 வரும். இப்ப 25 5 ஸ்கொயர், இதே தான் 5 கியூப்னா 125ன்னு வரும். இப்ப 25ல இருந்து 175னா எதால பெருக்கிருக்காங்க? ஏழால பெருக்கிருக்காங்க. அந்த 7 எப்படி? அதே மாதிரி 32 ஏழால பெருக்கி பாருங்க, ஆன்சர் இருக்கான்னு பாருங்க, இல்ல. அப்ப இந்த மாதிரி கொண்டு வரக்கூடாது. இப்ப 25 இன்ட்டு இங்க எப்படி 2 பிளஸ் 5 7. இந்த டிஜிட்டை ஆட் பண்ணி பாருங்க, 2 பிளஸ் 5 7. அப்ப 25 ஏழால பெருக்குனாங்கன்னா 175 வருது. அதே மாதிரி 32 இன்ட்டு 3 பிளஸ் 2 5. அப்ப 32 அஞ்சால பெருக்குனாங்க அப்படின்னா 160. 160 ஆன்சர்ல இருக்கான்னு பாருங்க, ஆப்ஷன்ல இருக்கு. அப்ப 160 கரெக்டான ஆன்சர். 11 is to 1331 is to 9 is to என்ன? இதை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். 11ஓட கியூப் தான் 1331. 9ஓட கியூப் வந்து 729. ஆன்சர் 729. 32 is to 66 is to 134 question mark. இப்ப 32 என்னவா மாறி இருக்கு? 66ஆ மாறி இருக்கு. இப்ப 32 ரெண்டால பெருக்கணும்னா 64 பிளஸ் 2 66. அதே மாதிரி 134 ரெண்டால பெருக்குங்க, 168 பிளஸ் 2 170.
268. 134 ரெண்டால பெருக்கணும்னா 268 பிளஸ் 2னா 270. ஆன்சர் வந்து 270. 600 is to 2000 is to question mark 9000. இப்ப இந்த டிஜிட் இதே பாருங்க. இப்ப 2000னா 200 இன்ட்டு 10 2000. அதே மாதிரி 200 இன்ட்டு 3 600. இப்ப இந்த லாஸ்ட் கொடுத்துருக்காங்க. 900 இன்ட்டு 10 9000. இதே மாதிரி 900 இன்ட்டு இங்க மூணால பெருக்கிருக்காங்க. நம்ம மூணால பெருக்கணும்னா 2200 வரணும். ஆன்சர் இல்ல. இதே நாலால பெருக்கிருக்கோம்னா 3600. ஆன்சர் வந்து 3600. 9 is to 7 is to 80 is to என்ன? 9 மைனஸ் 7 2. அதான் 9ல இருந்து 2 மைனஸ் பண்ணா 7 வருது. அதே மாதிரி 80 மைனஸ் 2 78. ஆன்சர் வந்து 78. அடுத்து 7 is to 113 is to 9 is to என்ன? 7ஓட 19 பெருக்குனாங்க அப்படின்னா 133. அதே மாதிரி 9 இன்ட்டு 19 171. ஆன்சர் வந்து 171. அதே கணக்கு தான் இது ரிப்பீட் ஆயிருக்குது. அடுத்து 36 is to 216 is to 81 is to என்ன? 36 6 ஸ்கொயர், ஆறோட கியூப் 216. அதே மாதிரி 81 வந்து 9 ஸ்கொயர், அப்ப 9ஓட கியூப் வந்து 729. 17 is to 4 is to 37 is to என்ன? இதை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். 4 4 ஸ்கொயர் என்னதுன்னா 16 பிளஸ் 1 பண்ணியிருக்காங்க. இது 37. அப்ப 36 வரணும். அதோட ஒன்னா கூட்டியிருக்காங்க. 4 ஸ்கொயர் 16 பிளஸ் 1 17. அதே மாதிரி 6 ஸ்கொயர் 36 பிளஸ் 1 37. அப்ப ஆன்சர் என்ன வரும்னா 6 வரும்.
29 is to 319 is to 23 is to என்ன? இது ஏற்கனவே நம்ம ஒரு தடவை செஞ்ச மாதிரி தான். இப்ப 29 இன்ட்டு 2 பிளஸ் 9, இப்ப 29 இன்ட்டு 11 319. இதே மாதிரி 23 இன்ட்டு 2 பிளஸ் 3, 23 இன்ட்டு 5 115. ஆன்சர் வந்து 115. 18 is to 30 is to 36 is to என்ன? 18ல இருந்து 30 கொண்டு வந்திருக்காங்க. இப்ப 18 ரெண்டால பெருக்குங்க. 18 இன்ட்டு 2 36 மைனஸ் 6 30. 36 இன்ட்டு 2 72 மைனஸ் 6 66. ஆன்சர் வந்து 66. 9 is to 81 is to 4 is to என்ன? 9 ஸ்கொயர் வந்து 81, 4 ஸ்கொயர் வந்து 16. ஆன்சர் வந்து 16. 100 is to 121 is to 144 is to என்ன? 100 வந்து 10 ஸ்கொயர், 121னா 11 ஸ்கொயர், 144னா 12 ஸ்கொயர். அப்ப அடுத்தது வந்து 13 ஸ்கொயர், 13 ஸ்கொயர் வந்து 169. 8 is to 56 is to 9 is to என்ன? ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். 8ஓட 7 பெருக்குனீங்கன்னா 56, 9 இன்ட்டு 7 63. ஆன்சர் வந்து 63 இருக்குது. 82 is to 6 76 is to என்ன? 82ல இருந்து 6 எப்படி கொண்டு வந்திருப்பாங்க? பார்த்தோன்னே கண்டு 8 மைனஸ் 2 6, 7 76னா 7 மைனஸ் 6 1. ஆப்ஷன்ல 1 இருக்குது. 11 is to 132 is to என்ன? 11, 11 ஸ்கொயர் 121. இதோட எதை கூட்டியிருக்காங்க அப்படின்னா 11 கூட்டியிருக்காங்க. அப்ப 132 வருது. இதே மாதிரி ஆப்ஷனை செக் பண்ணி பார்த்து எந்த இந்த மெத்தட்ல வருதோ அதான் கரெக்டான ஆன்சர். இப்ப 10 10 ஸ்கொயர் 100 அப்படியே கொடுத்துருக்காங்க.
இங்க 13 ஸ்கொயர் 169 அப்படியே கொடுத்துருக்காங்க. 15 ஸ்கொயர்னா 225 பிளஸ் 15 அப்படின்னா 240 வரணும். இங்க 250ன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இதெல்லாம் தப்பு. இங்க 9 ஸ்கொயர் 81 பிளஸ் 9 90. அப்ப இதுதான் கரெக்டான ஆன்சர், 9 is to 90. டே 8க்குரிய சம்ம வந்து செக் பண்ணி பாருங்க. நாளைக்கு டே 9க்குரிய சம்ம பார்க்கலாம். Thank you.